Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Andhra மாநிலம் காக்கிநாடா அருகே இன்றிரவு மோன்தா புயல் கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதால் அந்த மாநிலத்தின் கடலோர ஆந்திரா, ராயலசீமா பகுதிகளில் உள்ள எட்டு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மோன்தா புயலாக வலுப்பெற்று ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே தீவிர புயலாக இன்றிரவு கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக கடலோர ஆந்திராவின் ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், விசாகப்பட்டினம், பிரகாசம், நெல்லூர், சித்தூர், அனந்தபுரம், கடப்பா மாவட்டங்களில் பலத்த காற்றுடன் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு நானூறு கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு வடகிழக்கில் மையம் கொண்டுள்ள மோன்தா புயல் மணிக்கு பதிமூன்று கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருவதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மோன்தா புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மோன்தா புயல் இன்றிரவு கரையை கடக்க உள்ள நிலையில் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் நேற்றிலிருந்து பலத்த மழை பெய்து வருகிறது. வேளச்சேரி, மேடவாக்கம், பள்ளிக்கரணை, தாம்பரம், கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், தேனாம்பேட்டை, கிண்டி உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதேபோல் சென்னையின் புறநகர் பகுதிகளிலும் விடிய விடிய பலத்த மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் சென்னையில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே அறிவித்துள்ளார். இதேபோல் திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுவதாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவித்துள்ளனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.